உத்தியோகத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். எங்கே ட்ரை பண்ணுறாங்களோ அங்கே கிடைச்சிரும். முயற்சி மட்டும் நீங்கள் பண்ணணும். முயற்சி பண்ணியும் கிடைக்காம போகிறது வேறு, முயற்சியே பண்ணாமல் கிடைக்கிறது வேறு. அதனால் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வேலை கிடைக்கும். அந்த மாதிரி அடிப்படையில் வெளி மாநிலங்களாக இருக்கட்டும், வெளிநாடுகளாக இருக்கட்டும், இருக்கிற இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட நீங்களுடைய ஃபாலோப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கு விடை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கிரக நிலைகள்லாம் சாதகமாக ஒத்துழைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதை இப்போ அமுல்படுத்த வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்குவதோ, ஆபரண பொருட்கள் சேர்க்கதோ, வீட்டு மனைகள் வாங்குவதோ, அந்த மாதிரி புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடக்கும், துரிதமாக நடக்கும். திட்டமிட்டபடி கிரகப்பிரவேசம் நடக்கும். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாலும் பையன் பார்த்தாலும் சக்கரமாக கூடி வந்துடும். சுபகாரியங்கள் உண்டான நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிருது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு சூழ்நிலை உருவாகிடும். வியாபாரங்களுக்கு வர்த்தகத்தில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் வியாபாரங்கள் நன்றாக நடக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக சித்திரை மாதம் அமைகிறது. எல்லாம் அல்ல குருவினுடைய அருளாலும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்முடைய புத்தாண்டுகளில் முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மாத வாரியாக பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது முதல் மாதம் சித்திரை மாதத்துடைய பலனை இன்றைக்கு பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை எனது கண்ணோட்டத்தில் நான் அறிந்த சில கடுகளவு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சித்திரை மாதத்தில் விருச்சிக ராசி பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த மாதங்களெல்லாம் வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை சுத்தமாக இல்லை. படித்து முடித்தவங்களுக்கு வேலை இல்லை. வேலையில் இருந்தவங்களுக்கு வேலையில் திருப்தி இல்லை. இப்படி இருந்தது. எந்த விதமான சூழ்நிலையும் ஒரு மாற்றம் இல்லாமல் இருந்தது. இப்போது அந்த மாற்றத்துக்கெல்லாம் கண்டிப்பாக வழி பிறக்கும். சித்திரை மாதத்தில் பின்பகுதியில் எல்லா மாற்றமும் உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செயல் வேகம் கொண்டவர்கள், சைலண்டாக இருக்க மாட்டாங்க. அவங்க நிறைய பேசாட்டாலும் செயலில் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செல்லக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னா அது பதிலே வராமல் இருந்ததெல்லாம் பதில் வர ஆரம்பிச்சிடும். நல்ல குருபலம் வந்துடுது. ஆரோக்கியம் சீராக இருக்கும்.
உத்தியோகத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். எங்கே ட்ரை பண்ணுறாங்களோ அங்கே கிடைச்சிரும். முயற்சி மட்டும் நீங்கள் பண்ணணும். முயற்சி பண்ணியும் கிடைக்காம போகிறது வேறு, முயற்சியே பண்ணாமல் கிடைக்கிறது வேறு. அதனால் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வேலை கிடைக்கும். அந்த மாதிரி அடிப்படையில் வெளி மாநிலங்களாக இருக்கட்டும், வெளிநாடுகளாக இருக்கட்டும், இருக்கிற இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் கூட நீங்களுடைய ஃபாலோப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கு விடை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கிரக நிலைகள்லாம் சாதகமாக ஒத்துழைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் சித்திரை மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். கல்யாணத்துக்கு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஜாதகத்தை அனுப்பிச்சவங்களுக்கு பதிலே கொடுக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக அந்த பதில் கிடைச்சிரும், வேலை கிடைச்சிரும். அதுமாரி வீடு வாங்குறதோ, பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள் கண்டிப்பாக. அது டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், பழசை கொடுத்துட்டு புது வாகனங்களை வாங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு உத்வேகம் மனசில் வந்துருச்சு கொஞ்ச நாளாகவே. அதை இப்போ அமுல்படுத்த வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்குவதோ, ஆபரண பொருட்கள் சேர்க்கதோ, வீட்டு மனைகள் வாங்குவதோ, அந்த மாதிரி புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடக்கும், துரிதமாக நடக்கும். திட்டமிட்டபடி கிரகப்பிரவேசம் நடக்கும். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாலும் பையன் பார்த்தாலும் சக்கரமாக கூடி வந்துடும். சுபகாரியங்கள் உண்டான நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிருது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடியவங்களுக்கு சூழ்நிலை உருவாகிடும். வியாபாரங்களுக்கு வர்த்தகத்தில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் வியாபாரங்கள் நன்றாக நடக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக சித்திரை மாதம் அமைகிறது. அதேமாதிரி விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தாலும் அவங்க கிரகங்கள் நல்லா சாதகமாக இருக்கிறதுனால அவங்க மனசில் எதை ஈட்டுன்னு நினைக்கிறாங்களோ அது கிடைச்சிரும். மதிப்பெண்கள் குழந்தைகளுக்கு மதிப்பெண்கள் குறையாது. இப்போ நடக்கக்கூடிய பரீட்சை தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு நிறையா உண்டு. இவர்களுக்கு என்ன தசை நடக்கிறது என்பதை அறிந்து அதனால் தவிர மற்ற கோச்சார் ரீதியாக சுயேட்சை முறையில் காலாபுருஷ தத்துவத்தின்படி இவருக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லை. இத்தனை நாளாக யாரையும் பார்க்க போனோட ஆள் கிடைக்கல. இவங்க கவனமாக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதுதான் சொல்கிறேன். ஏன்னா நாலில் சனி இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். உங்கள் பேரில் பிளாக் மார்க் வரக்கூடாது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம ஏன் சொல்கிறோன்னா அது நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறது. அந்த இடத்துல மட்டும் நம்ம ஏதாவது நாலு பேர் சேர்ந்து பேசினா விட நம்ம பேரையும் சேர்த்து எழுதிப்பாங்க. அந்த மாதிரி அந்த டூ வீலரில் போனாலும் சரி, அதுக்கு உண்டான ஆர்சி புக்கோ லைசன்ஸோ எல்லாம் நம்ம கையில் இருக்கணும். ஹெல்மெட் கேஸு ஏதோ ஒன்று ஸ்டேஷன் கோர்ட்டு போகாமல் பார்த்துக்கணும். குடும்பத்தரசிகளாக இருந்தாங்கன்னா அக்கம் பக்கத்தில் பேசும்போது கவனமாக பேசணும். அதனால் சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கிறதுக்கு, அதனால் ஒரு அவமானங்கள் வராமல் இருக்கிறதுக்காக தான் அது சொல்கிறது. நாலில் சனி இருக்கிறது ஒரு கொடூரமானது, அர்த்தாஷ்டம சனின்னு பேர்.
அர்த்தாசம் சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து இந்த அர்த்தாசம் சனிகள் என்ன பண்ணுன்னாக்கா ஒரு அவமானத்தை கொடுக்கும், ஒரு பிளாக் மார்க் கொடுக்கும். இவர் கடனை கொடுக்க முடியாமல் போய் அவமானப்படுறது, வீட்டு வாசல் வந்து ஒருத்தர் கத்துறது, இல்லை ஸ்கூலில் படிக்கும்போது பசங்களை பற்றி வாத்தியார் சொல்கிறது, இவன் சரியாக படிக்கலைன்னு சொல்லி பிளாக் மார்க் கொடுக்கறது, இல்லை லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லி நடுவில் ஏதாவது சின்னதாக கேஸ் போடுறது, டிராஃபிக் போலீஸ் போடுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த நாலில் சனி இருக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இது சொல்கிறது. மற்றபடி நீங்கள் எடுக்கக்கூடிய இலக்கு என்ன, உங்கள் லட்சியம் என்னவோ அதை பயணித்தீர்களேயானால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கிட்டும். எல்லா கிரகமும் சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளும் அக்கம் பக்கத்தில் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல, யார்கிட்டயாவது சீட்டு கட்டியிருப்பாங்க, சீட்டு முடிஞ்ச கூட பணம் வராமல் இருக்கும். சரி, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் அவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். இந்த மாதிரி விஷயம் எந்த ரூபத்தில் எந்த பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். அதனால தான் நான் அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கலாம். படிப்பு உண்டு, மார்க்கு உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு காஃபி சாப்பிடுவோம், அந்த பையன் அந்த பொண்ணோட பேசியிருந்தான்னு வீட்டில் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி சாதாரணமாக எங்கேயாவது ஒரு இடத்துல பேசின்னு இருப்போம், பக்கத்தில் டாஸ்மார்க்கில் பார்த்தவங்க பையனுன்னு சொல்லுவான். இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அன்னெசரியான ஒரு டாப் வருங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். கூட்டாக சேர்ந்து பப்ளிக்கில் பேசும்போதோ, அக்கம் பக்கம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் பக்கத்தில் குடுக்கல் வாங்கல் பேசும்போதோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா நம்ம அதிலேருந்து கடந்து போக முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். மற்றபடி உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் சுபிட்சம் நடக்கும், மங்கள இசை கண்டிப்பாக காதில் கேட்கும். புதுசாக அசட் வாங்குவீங்க, அது வண்டி வாகனமாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு சொத்து இதுக்கு உண்டான அடித்தள ஒர்க்கை இந்த இந்த மாதம் நீங்கள் பண்ணுவீங்க. வீட்டு மனையோ வீடோ வாங்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. லேடிஸாக இருந்தால் பெண்கள் கோல்டு வாங்குவார்கள், கண்டிப்பாக இது நடக்கும். அடுத்து அட்சய திருதி வருது, அதில் விட வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிராம் வாங்கலாம், நூறு கிராம் வாங்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் சித்திரை மாதத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அசட் க்ரியேட் ஆகும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் வரும். இடமாற்றங்கள்னால ப்ரொமோஷன் அது வேறு மாதிரி வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய மாற்றமாக இருக்கும். அதாவது பிடிக்காமல் போகிறது கஷ்டப்படுற மாற்றம் இல்லை. நம்ம போனால் கூட அது கஷ்டப்படாமல் இருக்கணும் இல்லையோ? அங்கே சாப்பாடு ஒத்துக்கணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு நமக்கு ஒத்து போகணும், பிடிக்காத துறையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசியில் இந்த மாதிரி பசங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தரசிகளாக இருந்தாலும் சரி, வர்த்தகத்தில் இருந்தாலும் சரி, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்தந்த பிரச்சனைகள்லாம் வராது. எது எது வரும், எது எது வராது, எது எது சுபிட்சமாக இருக்கும், இது கவனமாக இருந்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம கடந்து போயிடலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான மாதம். கடந்த மாதங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டிலே நம்ம இருப்போம், வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது ஒருத்தன் ஏதாவது திட்டிட்டு போவான். ஸோ வீட்டு ஆளுங்களே அந்த மாதிரிலாம் இருக்கா, ஒரு அசிங்கப்படாமல் அவமானப்படாமல் ரிலேஷன்ஷிப் கட்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ அல்லது ரிலேஷன்ஷிப்லேயோ பேச்சுவார்த்தை ஏதோ ஒன்று மன கஷ்டம் வந்து பேசாமல் இருப்பாங்க. அதனால் பெரிய கஷ்டங்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதெல்லாம் பார்த்துக்குறோம், அவ்வளோதான். அதே மாதிரி மற்றபடி உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிரும், வர்த்தகம் நல்லாயிருக்கும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். உங்களுடைய இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிமுறைகளும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் பழைய வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதிலே சந்தேகமில்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஒன்றே ஒன்று, வைணவ தலங்களுக்கு ஒரு முறை போயிட்டு வாருங்கள், போதும். சுபம்.